Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். உங்களில் ஒருவனுக்கு வேறொருவனோடே வழக்கு உண்டானால் வழக்காடும்படி அவன் பரிசுத்தவான்களிடத்தில் போகாமல் அநீதக்காரரிடத்தில் போக துணிகிறதென்ன? கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு உரைத்தது போல உங்களில் ஒருவனுக்கு இன்னொருவனோடே ஏதேனும் பிரச்சனை உருவாகும் போது அந்த பிரச்சனையை தீர்க்க சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளாகிய பரிசுத்தவான்களிடத்தில் போகாமல் அநியாயக்காரர்களிடம் போகக்கூடாது. நாம் நம்முடைய சகோதரர் சகோதரிகளிடையே ஏதேனும் வழக்கு உண்டானால் அதை தீர்த்து கொள்ள அநியாயக்காரர்களிடம் செல்லாமல் தேவ பிள்ளைகளிடம் சென்று ஆலோசனை கேட்டு அந்த பிரச்சனையை தீர்த்து கொள்ள வேண்டும். தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.